வணக்கம். இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்னைக்கு நாம பார்க்க இருப்பது ஒரு நூல் விமர்சனம். ஒரு லோடு மலை ஏற்றுபவன் அப்படின்னு அந்த கவிதை தொகுப்பு. ஒரு லோடு மலை ஏற்றுபவன் ஏன் அவர் வச்சிருக்காரு அப்படின்னா, சேலம் ராஜா வந்து அவர் முதல்ல லாரி பெருநகரங்களுக்கு ஓடிட்டு இருந்தாரு. பெரிய பெரிய லோடு லாரி ஓடிட்டு இருந்தாரு. அந்த ஈர பிசு பிசுப்போட, அவரின் வேர்வையின் அந்த பிசுபிசுப்போட நிறைய கவிதைகளும் வாஞ்சியோட கைகோர்த்து நம்மோடு எழுதி கொண்டே வந்துகிட்டு இருக்காரு. அவர் மூணாவது தொகுப்பாக இந்த தொகுப்பை போட்டிருக்காரு. இது ஒரு முக்கியமான தொகுப்பு. அவள் ஊரில் பெய்யாத மழையை துளியளவும் ரசிக்க முடியவில்லை, ஒரு லோடு மலை ஏற்றி வர வேண்டும் நான் அப்படிங்கிற அந்த வரி. அந்த வரி வந்து அந்த கடைசி வரி, அந்த கவிதையின் முக்கியமான வரி. ஒரு லோடு மலை ஏற்றுபவன் அப்படின்னு அந்த கவி. இங்கு கொஞ்சம் மழையை அனுப்பி வைக்க முடியுமா என்றான். நான் இருக்கும் ஊரில் பெய்யும் மழையை அப்படியே அவளுடைய ஊர் மீது பெய்யச் சொல்ல எனக்கும் ஆசையாகத்தான் இருக்கிறது. சூழ் கொண்ட கார்மேகங்களை மேய்ச்சலுக்கு சென்ற ஆடுகளை பட்டி நோக்கி அதட்டி ஓட்டுவதை போலான ஓட்டி வர முடியுமா மழையை? இல்லை கோழி தன்னுடைய குஞ்சுகளை இரை தேட அழைத்து போவது போல் இறக்கைகளால் அணைத்து திசை திருப்ப முடியுமா? வெயிலால் உடலெல்லாம் எரிகிறது என அவள் கூறுகையில் ஒரு ரோஜா பூவை தீயில் சுடும் காட்சி மனத்திரையில் விரிகிறது. சே, அது எவ்வளவு துயரம்! அவள் ஊரில் பெய்யாத மழையை துளியளவும் ரசிக்க முடியவில்லை என்னால். ஒழுகிய வானத்தை நேற்றுதான் மாற்றினோம் என்கிற பித்தனின் கவிதையை போல ஒரு லோடு மலையேற்றி வர வேண்டும் நான் அவளுக்காக. ஒரு காதல் கவிதை, மிக அழகான ஒரு வரிகளை கொண்டது. அவள் ஊரில் பெய்யாத மழையை என்னால ரசிக்க முடியல, அவளோடு நான் கைகோர்த்து அந்த மழையில் நனைய வேண்டும். அது எப்படி அந்த மலையை நான் எப்படி அழைச்சிட்டு போகணும் அப்படின்னா ஒரு கோழியை போல அணைத்து அப்படிங்கிற அந்த வரிகள் எல்லாம் அழகழகா இருக்கு இல்லையா? அதுபோல நிறைய வரிகளை கொண்ட கவிதைகளை அவர் படைத்திருக்கிறார்.
இந்த தொகுப்பெங்கும் மனிதர்களை பற்றிய பயணத்தில் தான் கண்ட அந்த காட்சிகளை பற்றிய கதைகளாக தெரிகிறது. ஒருபுறம் கதை கவிதை இல்லைன்னா கவிதை கதை அப்படி தெரிகிறது. மிக அழகாக ஒரு சேலராஜாட்ட உள்ள ஒரு பொதுத்தன்மை என்னன்னா, எல்லா கவிதைகளிலும் இயல்பான மொழியை கொண்டு எழுதுவாரு. சாதாரண சொற்களை போட்டு எழுதி ஆனா அதை பொதுத்தன்மைக்கு கொண்டு வந்துடுவாரு. அவரு ஏற்கனவே பொறித்த அந்த ஒரு கோழி அந்த தொகுப்பும் பார்த்தீங்கன்னா மிக அழகாக இருக்கும். இதை வந்து தாய் தந்தைக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. இத ரா காமராஜ் தோழர் வந்து மிக விரிவா இதற்கு ஒரு அணிந்துரை வழங்கியிருக்காரு. இத வந்து இடையன் இடைச்சி என்ற அந்த ஏற்கனவே வெளியிட்டது இவரோட தொகுப்பை அந்த பதிப்பகத்தார் தான் வெளியிட்டிருக்காங்க. பதிப்பு அவங்க சொல்லும் போதே மிக அழகாக சொல்லியிருக்காங்க. கவிதை ஆதி கலை வடிவம், வாழ்வின் விளைச்சல், சொற்களின் வாதை வசீகரமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி, ஒரு லோடு மலையை ஏற்றி நினைக்கிறவனின் வாகனம் வேண்டுமானால் கனரகமாக இருக்கலாம், ஆனால் மனம் நெகிழ்வுத்தன்மையிலும் பன்மைத்தன்மையுடைய உள்வாங்குதலிலும் அழகியில் திளைப்பதாகவும் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதனோட விலை 140 ரூபா. விலையை பற்றி எதுவும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் மிக அழகான வரிகளை கொண்ட கவிதைகளை நம்ம வாசித்து பழகுவோம். இந்த தனியார் பேருந்தின் பின்வாசலில் வெற்றிலை குதப்பிய வாயோடு நரிக்குறவ பெண்கள் கூட்டம் ஏறியது. அதுதான் முத காட்சி. கார்த்திக்கும் பவதாரணியும் ஒளியிலே தெரிவது யாரென பாடிக்கொண்டிருக்கிறார்கள். பேருந்துல பாட்டு ஓடிட்டு இருக்கு. இரண்டு பேர் அமர்ந்திருந்த எங்களை ஒதுக்கி ஓர் அழகி அருகமர்ந்து கொண்டார். அதுல ஒரு பெண். இதனிடையே சேரனும் கோபிகாவும் மனசினுள்ளே வந்த தாகத்தை தணிக்க தொடங்கிவிட்டனர். அடுத்த பாடல் ஓடுது. இம்மொத்தத்தையும் கவனித்தபடி இடதுபுறம் திரும்பினேன். அடிநாக்கில் வெற்றிலை அரவை அதக்கி அதக்கி ஒரு கில்லு கலைமான் போயிலை எடுத்து வைத்துக் கொண்டாள் வாயெல்லாம் சிவந்தவள்.
அப்படியே அந்த காட்சியை நமக்கு அப்படியே எடுத்து உரைக்கிறாரு. அருகே உள்ள மனிதன் இக்கவிதைகளை கவனிக்காமல் தூங்கிக் கொண்டிருப்பதை கவனித்தால் எனக்கு கோபம் வருகிறது. இப்பொழுது சேரன் நவ்யா நாயரை பார்த்து உலகிலே அழகி நீதான், எனக்குத்தான் எனக்குத்தான் என பாடுகிறார். நல்ல வேளையாக யாரும் பார்க்கவில்லை. முகக்கவசம் அணிந்த என் முகத்தில் உண்டான புன்முறுவல். நான் முகக்கவசம் அணிஞ்சிருக்கேன், அவர்களெல்லாம் வெற்றலையை போத்து கொதப்பி அப்படி துப்புறாங்க. அது நரிக்குறவ பெண்கள். அந்த அழகியலை அப்படியே எடுத்துரைக்கிற அந்த கவிதை மிக பாங்கானது. இந்த மொழி தான் அவருக்கு வசப்பட்டிருக்கு. கதை சொல்ற மாதிரி அப்படி காட்சிப்படுத்திக்கிட்டே போவாரு. அப்படியே காட்சிப்படுத்திட்டு கடைசியில எனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அந்த இது வந்து அதே மாதிரி இல்லாத சுந்தர் லாட்ஜ் வந்து அது எப்படி இருந்தது சேலத்துல. நண்பனுக்காக சுந்தர் லாட்ஜில் காத்திருந்தேன். ஒருபுறம் பீட்டர்ஸ் சாலையும் மறுபுறம் செர்ரி ரோடும் சிலுவையை போல் பிரியும் இடம். சிலுவை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அங்க எல்லாமே ஏற்காடு போறது வர்றது சேலம் ரோட்ல முக்கியமான இடம் அது. கல்லடிப்பட்ட தெருநாய்களின் பதற்ற குறையொலி பொலி போல மும்முனைகளிலும் பேருந்துகள் ஒலி எழுப்பி கொண்டோடும். தினசரி ஆட்சியர் வாகனம் செல்லும், காவலர் வாகனம் செல்லும். அதுல எல்லா வாகனமும் போயிட்டே இருக்கும். காலங்காலமாக அங்கே காத்திருப்பவர்கள் நீர் அரித்த பாறையின் மீதுள்ள தழும்பன சொற்களில் இருக்கும் சுந்தர்லாட்ஜிற்கு மட்டும் செல்லவே முடிவதில்லை. சுந்தர்லாட்ஜ் சொற்களில் நிறைந்திருக்கிறது. சுந்தர்லாட்ஜி காணா போச்சு. இது மாதிரி இப்ப எங்க ஊர்ல பட்டுக்கோட்டை வீரா தேட்டர் காணாம போயிட்டு பல இடங்கள். ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்கு. அந்த பேருந்து நிறுத்தத்துக்கு பேரு மாமரம் பஸ் ஸ்டாப். ஆனா அங்க மரங்களே இல்லை. அது போலத்தான் இது காட்சியாக. ஆனா சுந்தர்லாட்ஜில அனுபவித்த பல கதைகள் நிறைய நான் கக்கை பாபு இவங்கெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க வேற ஒரு லாட்ஜ் ஒண்ணு சொல்லுவாங்க. சேலத்துல இந்த ரெண்டு லாட்ஜும் பெரிய பெரிய பெயர் பெற்றதா இருந்திருக்கு. அதை காட்சிப்படுத்துறார், அதை நினைவுறுத்துகிறார் கவிதைகளில். ஜெயபிரதா டீச்சர் வந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க போயிட்டு இருக்கும்போது அங்க வாடிய அந்த அரைமுள மல்லிகைப்பூ அணிந்து போறது. அவங்க போயிட்டு இருக்க அந்த பாதையில யாரோ ஒருவன் அவரை பற்றி இன்னொரு கதை எழுதிட்டு இருக்கான், நான் கவிதை எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி படிக்கிறாரு.
இப்படி பல கவிதைகள் வந்து மிக அழகான அந்த பகுதியின் பாடுகளை சொல்றதா இருக்கும். அந்த நிலப்பரப்பை காட்சிப்படுத்துறாரு. கூடூர் பிரிவுன்னு ஒரு பிரிவு, அது ரொம்ப வாகன ஓட்டிகள் கவனிக்கக்கூடிய மிக நுட்பமான ஒரு விஷயம். அது இருசக்கர வாகனத்தில் வந்தவன் ஒருவன் மரணக்கவுள் வீச மூளை சிதறி கிடக்கிறான் கூடூர் பிரிவில். அப்படியே காட்சியை ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அதிர்ச்சியா இருக்கு. 40 எட்டாத தேகம் உள்ளவனுக்கு 8 வயதில் ஒரு மகள் இருக்கலாம். மகளுக்காக எதையாவது வாங்க இச்சாலை சந்திப்புக்கு வந்திருக்கலாம். அவன் எதுக்காக வந்தான்னு தெரியல, ஆனா ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டான். ஒருவேளை மகளுக்காக தான் வந்திருக்காங்கன்னு இவர் நினைக்கிறாரு. சம வயதில் இரு காவலர்கள் விளக்கடித்தபடி வாகனங்களை ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள் அந்த இரவு நேரத்துல. அவர்களுக்கும் அங்கேயும் ஒரு மகள் இருந்தால் அவள் என் தந்தை ஒரு காவல் அதிகாரி என பெருமையோடு பேசிக் கொண்டிருக்கலாம். அவளுக்கு ஒரு மகள் இருந்தா அவ என்ன சொல்லியிருப்பாரு? பல நூறு வாகனங்களின் ஒளியிலும் ஒளியிலும் உடல் அறுபட இருளை பொழிந்து கொண்டு மௌனமாக நிற்கும் வானமே சாட்சி. இந்த காட்சி வந்து மகளை வச்சு எழுதிடுறாரு. மகளை பெற்ற அப்பாக்கள் எல்லாம் இந்த கவிதையை அப்படியே ஒரு மாதிரி நெகிழ்வோட தான் பார்க்க முடியும். அப்படி மகள் இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு திரைப்படத்துல சரவணன் டைரக்ட் பண்ண படம், ஒரு பஸ்ஸும் பஸ்ஸும் மோதிக்கும். அவன் வந்துட்டே இருப்பான், பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன், துபாயில இருந்து வர்றேன், வருவான், சொல்லிட்டே வருவான். ஆனா அந்த அந்த புள்ளையோட வாய்ஸ் தான் ரிங்டோனா இருக்கும். அவன் இறந்து கிடப்பான் அந்த ஆக்சிடென்ட்ல, அந்த ரிங்டோன் அடிச்சுட்டே இருக்கும், யாருமே எடுக்க மாட்டாங்க. அந்த மகள் தான் அடிப்பா, வந்துட்டியா நீ அப்படின்னு. அந்த காட்சியை இந்த காட்சியும் அந்த காட்சியும் அப்படி ஊடாடி போகுது. இது போல பல கவிதைகளை ஊடாடி சொல்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, பல மனிதர்களை நட்புகளை அவர் நிறைய சொல்றாரு. ஒரு இது வந்து அப்படி வித்தியாசமா வேறு ஒரு தளத்திற்கு போய் ஒரு கவிதை, ஊர் சொல்லல, இப்படி எழுதுனா நல்லா இருக்குமோன்னு நினைக்கிறேன். இவர் தொடர்ச்சியா இந்த மாதிரி கவிதைகளையும் எழுதி வைக்கலாம் அப்படின்னு. குருவை அத்தூளி பண்ண, அத்தூளின்னா அறுவடை பண்றது.
கையோட மண்ணு காயாம உழ ஓட்டி மாசி பட்டத்துல எள்ளு விசிறும்போது ஏழாளு ஒசரம் கிணத்து தண்ணி மூணானு மட்டத்துல இருக்கும். என்னோட சேர்த்தி வரிக்கரையானும் கோரையும் வெடப்புள்ளையாட்டம் துமு துமுன்னு வளரும். முழங்காலு பட்ட மயிறு வர்றதுக்குள்ள ஒரு பீட்டு கவலை கொத்துனாலும் களை கொத்துனாலும் காட்டாது. அந்த இந்தாண்டு வந்த பூ ஏப்ப சாப்பையா ஆகாம யூரியா விசிறி காப்பாத்துனா மூணாலு மட்டம் தண்ணி அத்துறையாது வடிஞ்சி அம்மாசியான் கிணத்துல மணிக்கணக்கா மடத்தெழுப்ப வச்சிரும். எலி பொந்தெல்லாம் நம்ம தேக்கி தேக்கி வாமட திருப்பினாலும் பூஞ்சரல மண்ணு மூணா நாளே பட்டப்பாளையா கிடக்கும். இன்னும் ரெண்டு தண்ணி கடை வாங்கி அறுத்து குட்டாம் போட்டு அடிச்சு எடுத்து பார்த்தா வர்ற காமுட்டை அரைமுட்டை விளைச்சலு தண்ணிக்கு தரவே சரியாயிரும். எள்ளுப்பூ வாசம் சொனையும் அடுத்த வாசி வர மிச்சம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அந்த எள்ளு விதைச்சி அதை எடுத்துட்டு வர்ற அந்த காட்சிய, அந்த காலத்தை நமக்கு சொல்லிட்டே இருக்காரு. காத்திருப்புன்னு ஒரு கவிதையில அப்படியே அழகா வரி. எப்பொழுது நம் நிலத்திற்கு திரும்புவாய் அப்பா, வளரும் என் விரல் நகங்களை 3 முறை வெட்டிய பிறகு, பல்லிடுக்கில் சிக்கும் என் மீசை மயிரை 2 முறை நறுக்கிய பிறகு, நீ என்னை மறந்து உறங்கி எழும் பொழுது, இல்லை இல்லை, உன் இளங்கையில் உள்ள மருதாணி சிவப்பு மறையும் முன் மகளே நான் வந்து விடுவேன் அப்படின்னு மகளுக்கு சொல்ற மாதிரி ஒரு கவிதை. இப்படி நிறைய கவிதைகளை சொல்லிக்கிட்டே போலாம். அவரு பயணம் செய்யும் போது வீடு தன் மனதின் நினைவழியில வந்து நின்றுட்டு அது ஒரு வீடுன்னு மனநோயா இருந்துகிட்டே இருக்கு. வீட்டை பத்தி எனக்கு நினப்பு வந்துகிட்டே இருக்கு. நான் எந்த திருவிழாவுக்கும் காட்சிக்கும் போக முடியல, நான் பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக பேசிக் கொண்டிருந்தவர்கள் திடீரென நட்பு வட்டத்தை விட்டு வெளியேறுவது சட்டென பூமியில் ஒரு விண்கல் விழுந்ததை போல இருக்கிறது. அப்பதான் பேசிட்டு இருக்காங்க, திடீர்னு அவங்க அன்ஃப்ரெண்ட் பண்ணிட்டு போறாங்க முகநூல்ல அப்படின்னு முகநூலை பத்தி எழுதுறாரு.
முகநூல் கமெண்ட்டு, பயணம், அங்க அவர் ஊர்ல சந்தித்த மனிதர்கள், அவரோட நட்போடு இருந்த மனிதர்கள், இப்படி பல கவிதைகளை ஒரு லோடு லாரி அந்த மலை ஏற்றுபவன் ஏற்றிட்டே வருது. நிறைய கவிதைகளை ஏற்றி கொண்டு வருகிறது, நிறைய சொற்களை ஏற்றி கொண்டு அந்த பயணம் அது வந்துகிட்டே இருக்கு. நம்மளை வந்து அடையும் போது அந்த பயணம் மிக இலகுவானதாக இருக்கும். அந்த பயணம் நமக்கு வெடிச்சு தர்றதா இருக்கும். இவரோட கவிதை பயணம் இன்னும் தொடரணும்னு வேண்டிக்கிட்டு இவரை பற்றி அறிமுகம் பண்ணது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இவரை பற்றி எல்லா கவிதை தொகுப்பையும் வாங்கி உங்க அலமாரிய நிறைங்க, தொடர்ந்து வாசிங்க அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டு நன்றியோடு விடைபெறுகிறேன்.